அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம unit nine இன்றைக்கி ஐந்தாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போது நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்திருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீதி கட்சி சார்பாக முதன் முதலில் முதலமைச்சரானவர் யார்? ஸோ நீதி கட்சி சார்பாக முத முதல்ல யார் வந்து முதலமைச்சராக வந்து பொறுப்பேற்றிருப்பார் அப்படின்றத நம்ம கேட்டுருவோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், சுப்பாராயலு. ஓகேங்களா? ஸோ சுப்பாராயலு தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி சார்பாக வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, முதலமைச்சராக வந்து பொறுப்பேற்றிருப்பார். ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று காஞ்சிபுரத்தில் யாருடைய தலைமையில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது? ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாநாடுங்க. ஸோ யாரோட தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். நீங்களும் அப்படியே ஒரு டெஸ்ட் பால் அட்டன் பண்ணுங்கள். திருவிக்கா தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? எப்போங்க? நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பர் இருபத்தி ஒன்றில். ஓகேங்களா? ஏன் இது ரொம்ப முக்கியமான மாநாடுனா, இந்த மாநாட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகு காங்கிரஸ்குள்ளே வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து வச்சிருப்பாரு. ஆனால் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவார், கா சுயமரியாதை இயக்கத்தை அதுக்கப்புறம் தான் வந்து பெரியார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அந்த காங்கிரஸ் கட்சி மாநாடு தலைமை தாங்கினவர் யாருன்னா திருவிக்கா தான் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து, தமிழ்நாட்டின் வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டின் முன்னோடியாக அறியப்படுபவர் யார்? ஸோ தமிழ்நாட்டோட வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டின் முன்னோடியாக அறியப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரா முத்தையா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முத்தையா தான் வந்து நம்ம வகுப்பாரி இடஒதுக்கீட்டோட முன்னோடியாக வந்து அறியப்படுறார். ஸோ ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் சிக்ஸ் எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர் சுப்பாராயன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக என்ன பண்ணுவாருங்க இருப்பார். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக முத்தையா வந்து இருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், ஸோ இந்த நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து பார்த்தா முத்தையா தலைமையில் தான் வந்து பார்த்தா நீதி கட்சி செயல்பட்டு வந்திருக்கும். அப்போ தான் எல்லா துறையிலும் பணி நியமனங்களும் என்ன பண்ணணும், வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை வந்து நிரந்தரமாகணும் அப்படின்ற ஒரு இது வந்து கொண்டு வந்திருப்பார். அதனால தான் அவர் என்னன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டோட வகுப்புவாரி இடஒதுக்கீட்டின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்கன்னா முத்தையாவை வந்து சொல்லுவார். ஸோ பெரியாரும் வந்து இவரை வந்து வாழ்த்திருப்பார். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், எங்கள் மக்களுக்கு வேலைகளில் சரியான பிரதிநிதித்துவம் தரப்படாவிட்டால் நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம் என பேசியவர். பாருங்க, எங்கள் மக்களுக்கு தனியான சரியான பிரதிநிதித்துவம் கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுறோம், வரி தரோம், இல்லைன்னா நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம் என பேசியவர்.
சூப்பர். யாருங்க? Doctor C Natesanar. B தாங்க இதுக்கான ஆன்சர். சி நடேசனார் தான் என்ன பண்ணியிருப்பார்? சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு முன்னால் முனுசாமி என்ன பண்ணுவாருங்க? ஸோ கிறிஸ்துவர்கள், முகமதியர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாருக்கும் என்ன பண்ணணும்? அரசு பணியில் அமர்த்தணும். அதுக்கேற்றாப்புல வந்து தீர்மானங்கள் வந்து சட்டப்பேரவையில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? இவர் வந்து சட்ட உறுப்பு சட்டசபை உறுப்பினராக இருக்கிறப்போ வந்து குரல் கொடுத்துருப்பாரு. ஸோ அதை தான் வழிமொழிந்த அவர் நடேசனார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எங்கள் மக்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுறோம்? வரி கொடுக்குறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அப்போ சி நடேசனாரோட கூற்று தாங்க இது. அடுத்து நான்காவது கொஸ்டின் பாருங்க. வகுப்பு வாரி கொடையை அறிவித்தவர் யார்? என்னதுங்க? வகுப்பு வாரி கொடையை அறிவித்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராம்சே மெக்டொனால்ட். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ராம்சே மெக்டொனால்ட் தான் வந்து இதை அறிவிச்சிருப்பார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் குழு அமைச்சிருப்பாங்க. ஸோ சைமன் குழு என்ன பண்ணியிருக்கோம்? ஸோ டுவெண்ட்டி நைன் சென்னையில் வந்து அவங்களோட எல்லா அறி எல்லா அறிக்கையும் எதுவுமே என்ன பண்ணியிருப்பாங்க? நம்ம ராம்சே மெக்டொனால்ட் கிட்ட வந்து அறி கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வட்டமேசை மாநாடுகள் வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? அதில் தான் வந்து ராம்சே மெக்டொனால்ட் என்ன பண்ணியிருப்பாருங்க? இந்த தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வந்து தனி தொகுதி அறிவிப்பை வந்து அறிவிச்சிருப்பார். ஸோ மத்திய ச சட்டமன்ற தேர்தலில் தாழ்த்தப்பட்டவர்கள் என்ன பண்ணியிருப்பார்? எழுபத்தோரு இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொடுத்துருப்பாருங்க. ஓகேங்களா? அதனால தான் இவர் என்ன சொல்லுவாங்க? வகுப்பு வாரி கொடை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? இதை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? எழுபத்தோரு இடங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அதை அறிவிச்சவர் வந்து ராம்சே மெக்டொனால்டு. காந்தி மற்றும் அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்ட நாள் எது? ஸோ காந்தி மற்றும் அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு. சீதாங்க இதுக்கான answer. So nineteen thirty two ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே என்ன நடைபெற்றிருக்குன்னா அந்த பூனா ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த ராம்சே மெக்டொனால்ட் எழுபத்தோரு இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பார் இல்லையா? ஸோ அதை எதிர்த்து என்ன பண்ணியிருப்பார் காந்தி? சாகும் வரை உண்ணாவிரதத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஸோ அதனால் வந்து பிரச்சனை ஏற்படுன்றதுனால காந்திக்கு அம்பேத்கர் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடன்படிக்கை ஏற்படும். அதான் பூனா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் ஸோ நேரடி ஒதுக்கீடை ஒதுக்கீடு என்ன பண்ணுவாங்க? உள் ஒதுக்கீடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அது அம்பேத்கரை ஏற்றுப்பார். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் வந்து ஏற்படுங்க. ஓகேங்களா? அதான் பூனா ஒப்பந்தம். அப்போ nineteen thirty two September twenty four. அடுத்து இந்தியாவிலேயே முதன் முதலாக பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வழங்கி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம். ஸோ இந்தியாவில் முதல்ல பார்க்குறப்போ ஸோ பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு வந்து வந்து இடஒதுக்கீடு வழங்கி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர், இதுங்க தமிழ்நாடு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி எயிட்டில் வந்து பார்த்தோன்னா ஓமந்தூர் ராமசாமி தான் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வந்திருப்பார் சுதந்திரம் அடையிறப்போ. அவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ இந்த பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு வந்து முதல்ல வந்து வழங்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்போ அப்போது இடஒதுக்கீடு எவ்வளோ இருந்ததுன்னா நாற்பத்தோரு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடாக வந்து ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி எயிட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. சரிங்களா?
ஸோ அப்போது இதுக்கான ஆன்சர் தமிழ்நாடு. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சண்பகம் துரைராஜன் வழக்கில் உயர்நீதிமன்றம் மேற்கோள் காட்டிய விதிகள். ஸோ சண்பகம் துரைராஜன் வழக்கு. ஸோ அப்போ மேலே சொல்லப்பட்ட அந்த இடஒதுக்கீடு காரணமாக எனக்கு மெடிக்கல் சர்டி மெடிக்கல் காலேஜில் வந்து சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், சண்பகம் துரைராஜன் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஸ்டேட் ஆஃப் மெட்ராஸுக்கு எதிராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து ஒரு விதி ஒரு கேஸை வந்து போடுவார். ஸோ இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இது வந்து என்ன பண்ணியிருக்கும், இந்த நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேயே கொண்டு வந்த அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, கேன்சல் பண்ணியிருப்பாங்க, ரத்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்க எந்தெந்த விதிகளை மேற்கோளாக காட்டிருப்பாங்கன்னா இவை அனைத்துமே கரெக்டு தான். டி தான் இதுக்கான ஆன்சர். விதி பதினான்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். விதி பதினஞ்சில் ஒன்று, அதாவது மனம், இனம், ஜாதி பேரை சொல்லி ஒருத்தர் என்ன பண்ணக்கூடாது, அரசு பணியிலேருந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது. அடுத்து விதி இருபத்தொன்பது ரெண்டு, ஓகேங்களா? மதம், இனம், ஜாதி அல்லது மொழி இவற்றில் ஏதேனும் ஒன்றின் அடிப்படையில் ஒரு குடிமகனுக்கும் அல்லது கல்வி நிறுவனங்களுக்கு பெறுவதான உரிமை என்ன பண்ணக்கூடாது, மறுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தான் இருபத்தொன்பது ரெண்டுங்க. ஓகேவா? அப்போ இது எல்லாமே வந்து எதிராக இருக்குதுன்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருக்கோம், சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் கொண்டு வந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்ன பண்ணியிருக்கோம், ரத்து பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்போது டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தமிழக அரசால் அமைக்கப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம். ஸோ தமிழக அரசால் அமைக்க ஏற்படுத்தப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம் எது? சூப்பர், பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டநாதன் ஆணையம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது டு எழுபத்தேழு காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருணாநிதி முதல் கருணாநிதி தான் வந்து முதலமைச்சராக இருந்திருப்பார். அப்போ அந்த நேரத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, ஸோ முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து சட்டநாதர் தலைமையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். ஓகேங்களா? ஸோ அந்த பரிந்துரைகளை ஏற்று என்ன பண்ணியிருப்பாங்க, பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தோரு பர்சன்டேஜும் தாழ்த்தப்பட்டோருக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து அப்போதைக்கு வழங்கியிருப்பாங்க. அது காரணமாக சட்டநாதன் ஆணையம். ஸோ அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது ஆணையம் எம்ஜிஆர் பீரியடில் நிர்ணய போட்டப்பட்டிருக்கும் அம்பாசங்கர் ஆணையம் நைன்டீன் எயிட்டி டூ. எப்போங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ரெண்டாவது ஆணையம் போடப்பட்டிருக்கும் அம்பாசங்கர் ஆணையம். அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ பிசி கொடுத்துருந்தா ஐம்பது சதவீதம். ஏற்கனவே என்ன பண்ணியிருப்பாங்க, பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் கொடுத்துருப்பாங்க. தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதமாக இருந்திருக்கும். அந்த பிசியை பிரித்து என்ன பண்ணியிருப்பாங்க, இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு உள்ஒதுக்கீடாக வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்பாசங்கர் ஆணையம் வந்து சொல்லியிருக்கும். அதன் அடிப்படையில் நைன்டீன் எயிட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார், மறுபடியும் கலைஞர் ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஸோ அவங்க இருபது சதவீதம் தாழ்த்தப்பட்டோருக்கும் அப்புறம் பதினெட்டு சதவீதம் பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டோருக்கு பதினெட்டும் பழங்குடியினருக்கு ஒரு பர்சன்டேஜ் சேர்த்து என்ன பண்ணியிருப்பார், அறுபத்தொன்பது பர்சன்டேஜாக வந்து அதுக்கப்புறம் காந்தி வந்து மா சாரி கருணாநிதி வந்து மாற்றிருப்பாருங்க.
ஓகேங்களா? அப்போது அப்போ இடஒதுக்கீடு அறுபத்தொம்பது சதவீதமாக இருந்திருக்கும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். மொத்த இடஒதுக்கீடு அளவு ஐம்பது சதவீதத்துக்கு மேல் செல்லக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய வழக்கு எது? இப்போ பாருங்கள், இப்போ தான் நான் மேலே சொன்னேன், அறுபத்தொம்போது பர்சன்டேஜாக என்ன பண்ணிட்டாங்க, இடஒதுக்கீடை வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பது, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது, தாழ்த்தப்பட்டோருக்கு பதினெட்டு, பழங்குடியினருக்கு வந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுது, இந்திரா சகானி எதிர் வழக்கு. ஓகேங்களா? ஸோ இந்திரா சகானிக்கு எதிரான மத்திய அரசு வழக்கு என்ன பண்ணுதுன்னா நைன்டி டூ நைன்டி த்ரீல வந்து போடப்பட்டிருக்கும். இதனோட தீர்ப்பில் தான் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேல் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதனை இதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பார், இந்த கே என் விஜயன் அப்படின்றவர் இந்த தமிழக அரசோட அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு எதிராக வந்து ஒரு வழக்கு போட்டிருப்பார். ஸோ இது மறுபடியும் வந்து வழக்கு எடுத்து தீர்வு கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆளுக்கு ஆளுக்கு வழக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசின் அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு சட்ட பாதுகாப்பாக ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஜெயலலிதா வந்து முதலமைச்சர் ஆயிருப்பாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஸோ நைன்டீன் நைன்டி ஃபோர் எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா திருத்த முடியாத முறை சட்டமாக ஒன்பதாவது அட்டவணையில் வந்து சேர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முழுசான சட்ட பாதுகாப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கும். அப்போ எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, மக்களவை மற்றும் மாநில சட்டமன்ற இடங்களில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு அளிக்கும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? இப்போ பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லிட்டு ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தம் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் அது உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? நான் வேகமாக ஒரு ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன் பாருங்கள். நீதி கட்சி சார்பாக முதல் முதலமைச்சரானவர் Subbarayalu. Nineteen twenty five November இருபத்தொன்று காஞ்சிபுரத்தில் திருவிக்கா தலைமையில் தான் மாநாடு நடைபெற்றிருக்கும். வகுப்பார் இடஒதுக்கீட்டு முன்னோடினா வந்து பார்த்தீங்கன்னா முத்தையா. எங்கள் மக்களுக்கு வேலை சரியான பிரதிநிதித்துவமும் தரப்படாவிட்டால் நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா நடேசனார். வகுப்பு வாரி கொடை அறிவித்தவர் ராம்சே மெக்டொனால்ட். காந்தி அம்பேத்கருடைய பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு. இந்தியாவிலே முதன் முதலாக பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வழங்கி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. சண்பகராஜன் துரைராஜன் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதை மேற்கோள் காட்டுகின்றன, அந்த மூன்று விதிகளுமே மேற்கோள் காட்டிருக்கும். தமிழக அரசால் அமைக்கப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம் சட்டநாதன் ஆணையம். ரெண்டாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாசங்கர் ஆணையம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொன்ன வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா சகானி வழக்கு. தமிழக அரசோட அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு சட்ட பாதுகாப்பாக ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்த சட்ட திருத்தம் எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வியான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த லைக் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you guys.